கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதுவரை தீகிக்கு, ஓனேசிம், அரிஸ்தர்க்கு மற்றும் மார்க்கு அப்படிங்கிறவங்கள பற்றி பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரே பேரில் இருக்க 3 பேரை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன பேருன்னா யுஸ்து, ஜஸ்டஸ். வாங்க, இந்த பேர் எங்கெல்லாம் வருது, அந்தந்த இடத்துல இருக்கவங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்போஸ்தலர் 1:23 வர்ற யுஸ்து. இவரோட மறுபெயர் ஜோசப் பர்சபாஸ். இவர் யாருன்னா யூதாஸ் காரியத்தோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக முன்வந்த 2 பேரில் ஒருத்தர். ஆனால் சீட்டு மேத்தியாஸ் பேரில் விழுந்துருச்சு. ரெண்டாவது அப்போஸ்தலர் 18:7 வர்ற டைட்டஸ் ஜஸ்டஸ். அப்போஸ்தலராகிய பவுல் இயேசுவே கிறிஸ்து அப்படின்னு யூத சபைகளில் பிரசங்கிச்சப்போ அதை யூதர்கள் எதிர்த்தாங்க. அதனால பவுல் யூதர்களை விட்டு தேவாலயத்துக்கு பக்கத்துல இருந்த கொரிந்த தேசத்து கிறிஸ்டியனான டைட்டஸ் ஜஸ்டஸோட வீட்டுக்கு போய் தங்கினார். மூணாவது கொலோசியர் 4:11 ஜீசஸ் ஜஸ்டஸ். இவர் அப்போஸ்தலராகிய பவுலோட கோவர்க்கர். பவுல் கொலோசையருக்கு லெட்டர் எழுதும்போது இந்த ஜீசஸ் ஜஸ்டஸும் வாழ்த்து சொன்னதா சொல்றாரு. ஓகே, இப்போ இவங்க 3 பேர்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறோம்? ஃபர்ஸ்ட், அவங்க பேருக்கு அர்த்தம் ரைச்சியஸ். இவங்க 3 பேரும் அவங்க பேருக்கு ஏத்தா மாதிரி எல்லா காரியங்கள்லையும் தேவனுக்குள்ள நேர்மையாகவும் நீதியாகவும் நடந்துக்கிட்டாங்க. அதுபோல நாமளும் காரியம் சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் தேவனுக்குள்ள நீதியை விட்டு மாறாம நேர்மையாக நடக்கணும். அதுக்கான பலன் நிச்சயம் நமக்கு உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜஸ்டஸ் அப்படின்னு ஒரே பேர் கொண்ட 3 பேர்களை பற்றி பார்த்தோம். நாளைக்கு வேற ஒருத்தரை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் like, subscribe and share. Shalom.